ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to JK vlogs Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முட்டை உடச்சி ஊற்றின குழம்பு தாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். முட்டை உடச்சி ஊற்றினா கரைஞ்சிருன்ற பயம் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வச்சுருங்க. ஒரு 4 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக கடுகு போட்டு தாளிச்சிக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு 5 சின்ன வெங்காயம், ஒரு 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா தட்டி சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயமும் பூண்டும் தட்டி சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் கொஞ்சமாக தட்டி சேர்த்துருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வதக்கி விட்டுடுங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா ஒரு 5 நிமிஷம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா பெரிய சைஸ் வெங்காயம் ஒரு 3 வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கணுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் எவ்வளோ வதக்குறோமோ டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு சுருண்டு வதங்கி வந்ததும் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேங்க. ரொம்ப அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்க மாதிரி அரைச்சி ஊற்றிக்கோங்க. நல்லா வதக்கி விடுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிட்டு இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் ஜீரகப்பொடி, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடுங்க. மிளகாத்தூள் சேர்த்த பிறகு அடி பிடிக்காத அளவுக்கு ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கிட்டே இருங்க. ஒரு 5 to 7 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துருக்கேங்க. புளி நிறைய சேர்க்கக்கூடாது. நல்லா கரைச்சி வடிகட்டி இந்த குழம்புல சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்கிட்டோங்க. மூடி போட்டு ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடுங்க. மிளகாத்தூள் புளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டுங்க. அதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கும். இந்த டைமில் தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி அளவுக்கு எடுத்து தேங்காய் பால் எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. தேங்காய் அரைச்சி ஊற்றுனா திரி திரியாக இருக்குங்க. அதனால் பால் எடுத்து சேர்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு முட்டையை இந்த மாதிரி டைரெக்டாகவே நீங்கள் உடச்சி ஊற்றிக்கலாங்க. பேச்சுலர்ஸாக இருந்தாலும் இல்லை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் சமைக்கிறீங்கன்னா கூட இந்த மாதிரி டைரெக்டாக நீங்கள் உடச்சி அசைக்காமல் ஊற்றி விட்டிங்கன்னா முட்டை வந்து பிரியாமல் வருங்க. நான் எப்படி ஊற்றி விடுறேன்னு பாருங்கள். உடச்சிட்டு இந்த மாதிரி அப்படியே ஓப்பன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ஒரே இடமா விடணுங்க. நான் வந்து இந்த குழம்புக்கு 6 முட்டை அளவுக்கு உடச்சி ஊற்றி விடுறேன். அதே மாதிரி ஒன்றோடு ஒன்று படாமல் தள்ளி தள்ளி ஊற்றி விடணுங்க. அப்போ தான் முழுசு முழுசாக நம்மளுக்கு முட்டை கிடைக்கும்.
6 முட்டை அளவுக்கு நான் உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ இதை எதுவும் பண்ணக்கூடாதுங்க. அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். 8 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். மேலே மட்டும்தாங்க வெந்திருக்காது, அடியில் ஃபுல்லாக நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், இதை அப்படியே திருப்பி விடணும். இது மாதிரி பார்த்து பக்குவமாக செஞ்சிங்கன்னா உங்களாலேயும் முட்டை குழம்பு இந்த மாதிரி உடையாமல் பண்ண முடியும். முட்டை கரையாமல் இருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முட்டையாக நம்ம அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். குழம்ப கொஞ்சம் கூட கலக்கி விடக்கூடாதுங்க. நம்ம ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் இந்த முட்டையை வேக வைக்கிறோம். ஸோ அதனால் குழம்பும் அடி பிடிக்காது. இந்த குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். இப்போ திரும்பவும் மூடி வச்சிடலாங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா முட்டை குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குங்க. நீங்கள் ஃபைனலாக இந்த மாதிரி சென்டரில் மட்டும் லைட்டாக கலக்கி விடுங்க. இப்போ நீங்கள் கொத்தமல்லி தழைகளை போட்டு இறக்கிட்டா குழம்பு ரெடிங்க. நான் கஸ்தூரி மேத்தி தான் போட்டிருக்கேன், என்கிட்ட கொத்தமல்லி இல்லாததுனால. அவ்வளோதாங்க, டேஸ்டியான முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்டும் பண்ணுங்கள். கமெண்ட்ஸே எனக்கு வரமாட்டேங்குது. Thanks for வாட்சிங்.